தெறிக்கவிடும் காரம் நிறம் சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
விழாவில் பேசிய துர்கா ஸ்டாலின் ஏற்புரையாற்றிய பிறகு அப்பாடா என்று நிம்மதியடைந்தார். விழாவில் பத்து நிமிடங்கள் பேசிய அவர் அனைவருக்கும் நன்றி தெரிவித்தார். பின்னர் அப்பாடா என்று கூறி சிரித்து மகிழ்ந்தார்.
இங்கே வருகை தந்துள்ள ஒவ்வொருவருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எப்பொழுதும் என் கணவர் உங்களில் ஒருவன் தான் நான் என்று சொல்லிக்கிட்டே இருப்பார். நூலும் அதே தலைப்பில் வெளியிட்டார். நானும் இன்று உங்களில் ஒருத்தியாகத்தான் நானும் எப்பொழுதுமே உங்களில் ஒருத்தியாகவே இருக்கவே ஆசைப்படுகிறேன். எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.
துர்கா ஸ்டாலின் எழுதிய அவரும் நானும் புத்தகத்தின் இரண்டாம் பாகம் சென்னை கோட்டூர்புரம் அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் வெளியிடப்பட்டது. அப்போது பேசிய துர்கா ஸ்டாலின், முதலமைச்சர் ஸ்டாலின் இந்த புத்தகத்தை முழுவதும் படித்து முடித்து சில ஆலோசனைகளை வழங்கி அன்பு உரைகளையும் எழுதி கொடுத்ததாக கூறினார். இந்த நிகழ்ச்சிக்கு அவரால் வர முடியவில்லை என்றாலும் அவரது மனம் முழுவதும் இங்குதான் இருப்பதாக தெரிவித்தார். மேலும் இந்த புத்தகத்தின் பெயரை நானும் அவரும் என்று வருவதற்கு முதலமைச்சர் ஸ்டாலின் தான் காரணம் என அவர் தெரிவித்தார்.
தமிழ்நாட்டின் முதலமைச்சராக, கட்சி தலைவராக அவர்களுக்கு பல்வேறு பணிகள் இருந்தாலும் ஒரு கணவராக எனக்காக நேரம் ஒதுக்கியதோடு மட்டுமல்லாமல் தனக்கு கிடைத்த நேரத்தில் இந்த நூலை முழுவதும் படித்து எனக்கு சில ஆலோசனைகளும் வழங்கி இந்நூலுக்கு அன்பு உரையும் எழுதி கொடுத்தது எனக்கு மிகவும் மகிழ்ச்சி. இந்த புத்தக வெளியீட்டு விழாவிற்கு அவரால் வர முடியவில்லை என்றாலும் மனம் முழுக்க இங்குதான் இருக்கும். நேரலையில் முழு நிகழ்வையும் பார்த்து கொண்டிருக்கும் என் கணவருக்கு முதல் நன்றி. சொல்லப்போனால் கண்டிப்பாக நீ இந்த நிகழ்ச்சிக்கு போய் நல்லபடியாக நடத்திவிட்டு வா என்று என்னை வாழ்த்தி அனுப்பியதும் அவர்தான். ரெண்டாயிரத்தி பத்தில் என் தொடர் முதல் முதலில் வந்தபோது, அப்பொழுது என் தொடர் தளபதியும் நானும் என்றுதான் வந்தது. அவர்கள் குறிப்பிட்டது என் கணவர் தான் அந்த தலைப்பை நானும் அவரும் என்று மாற்றினார்.
சென்னையில் நடைபெற்ற நூல் வெளியீட்டு விழாவில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினுக்கு அவருடைய தாயார் துர்கா ஸ்டாலின் நன்றி தெரிவித்த போது அரங்கமே சிரிப்பலையால் அதிர்ந்தது. விழாவில் ஏற்புரையாற்றிய துர்கா ஸ்டாலின் நூலாக்கத்திற்கு பங்காற்றிய ஒவ்வொருவரின் பெயரை குறிப்பிட்டு நன்றி தெரிவித்து வந்தார். அப்போது பல்வேறு பணிகளுக்கு இடையில் விழாவிற்கு வந்துள்ள துணை முதல்வர் என்று கூறிய போது மேடையின் கீழ் அமர்ந்திருந்த உதயநிதி ஸ்டாலின் உட்பட அனைவரும் சிரித்தனர். அவரும் ரசித்து சிரித்தார்.
இந்த புத்தக வெளியீட்டு விழாவில் கலந்து கொள்ள தங்களுடைய பல்வேறு பணிகளுக்கிடையே நேரம் ஒதுக்கி வந்திருக்கக்கூடிய துணை முதலமைச்சர், தமிழக தமிழக அமைச்சர் பெருமக்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் கட்சி பிரமுகர்கள், அனைத்து துறையும் சார்ந்த பிரமுகர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தெறிக்க விடும் காரம், நிறம், சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.